தன்னை அறிந்தவனால் பிற உயிருக்கு தீங்கு ஏற்படாது தன்னை அறிதல் ஆன்மீகத்தினுடைய மையப்புள்ளி அதைத்தான் திருவாசகம் பேசுகிறது தன்னை அறிந்தால் வேதம் நீங்கும் வேதம் நீங்கினால் கருணை பிறக்கும் கருணை பிறந்தால் கண்ணீர் சுரக்கும் ஐம்பத்தி ஓரு திருப்பதிகங்கள் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு வரிகள் எந்த வரியில் கோப்பும் வள்ளலாரும் மாணிக்க வாசகரிடம் உருகி இருப்பார்கள் எண்ணி பார்க்கிறேன் அத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன் மேல் வந்தருளி ஒளி நீல் கடல்கள் காட்டி நாயிற் கிடையாய் கிடந்த அடியர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் என்கிற போதெல்லாம் போப் கொஞ்சம் கலங்கித்தான் இருப்பார் திருச்சலகத்தின் தொண்ணூத்தி ஆறாவது பாடலில் தாம் வளர்க்கும் ஓர் நச்சு மாமரம் ஆயினும் குளார் நானும் அங்கனே உடையநாதனே என்கிற வார்த்தை எல்லோருக்கும் மன்னிப்பை வழங்க வேண்டும் என்கிற விபிலியத்தை ஒத்திருக்கும் அவர் உடைந்திருப்பார் அழுதிருப்பார் மானிடம் உய்ய வேண்டும் என்பதற்காக மொழி பெயர்த்திருப்பார்